உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே.
ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதும்.
உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
ஹாய் சிமி. என்ன, நம்ம மெசேஜ் அனுப்பி 3 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த பக்கம் இருந்து எதுவும் மெசேஜ் வரல. சிமி, இருக்கீங்களா?
எஸ் சத்யன்.
சிமி, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். என்ன, நீங்கள் சீக்கிரமாகவே எழுந்தாச்சாட்டுக்கு?
ஆமாங்க, இப்போலாம் கரெக்டாக 4:30 மணிக்கெலாம் அலாரம் வச்ச மாதிரி தூக்கம் கிளஞ்சிருது.
ஏன் அப்படி?
என்னங்க தெரியாத மாதிரி கேட்குறீங்க? என்னோட ஆஸ்தான கவிதாயினி உங்க கூட பேசுறதுக்கு தான்.
என்ன திடீர்னு இந்த பையன் எப்படி சொல்கிறான்?
என்னங்க எதுவுமே பேசல? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன விஷயம்?
நான் உங்ககிட்ட பேசி இன்னையோட 100வது நாள், சந்தோஷத்துல இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ.
என்னங்க சிமி, வெறும் ஓ மட்டும்தானா? வேற எதுவும் கிடையாதா?
வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க?
அது என்னங்க புதுசா கேக்குறீங்க? ஒரு கவிதை சொல்லி பாராட்டலாம்ல. எவ்வளோ கவனமா ஞாபகம் வச்சிருக்கேன்.
ம்.
ப்ளீஸ் ஒரு கவிதை சொல்லுங்க கவி குயிலே.
கை வேற ரொம்ப வலிக்குது. இவன் வேற கவிதை சொல்லுங்கன்னு சொல்கிறான். நான் என்ன பண்ணுறது?
என்ன எந்த பதிலுமே வரல?
என்னங்க எழுதுறீங்களா? ஓகே ஓகே, வெயிட் பண்றேன்.
ஹாப்பி ஸ்மைல் அமைச்சிருக்கான். ஸோ சாரி சத்யன், எனக்கு எதுவும் எழுத வரல. நான் அப்புறமா வேணா எழுதி அனுப்புகிறேன்.
சரி சிமி, உங்ககிட்ட ஒன்று.
என்ன?
ஓகே பரவாயில்லைங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஒவ்வொரு முறையும் பதில் ரொம்ப லேட்டாக வருதே, இல்லை ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா?
பிஸிலாம் இல்லை சத்யன், சும்மா கையில் ஒரு வலி.
கையில் வலியா? ஏன் என்னாச்சு?
அதான் சொன்னனே சும்மானு.
இல்லைங்க இல்லைங்க, ப்ளீஸ் என்னாச்சுன்னு சொல்லுங்க. வலின்னு நீங்கள் சொன்ன பிறகும் என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாது. உண்மையாவே எனக்கு என்ன சொல்றதுன்னு வேற தெரியல. சீக்கிரமா சொல்றீங்களா?
அமைதியாக இருக்க முடியலன்னா என்ன பண்ண முடியும் உங்களால்?
எதுவும் செய்ய முடியாது தான். பரிதாபமும் ஆறுதலும் உங்களுக்கு பிடிக்காதுன்னு நீங்க வேற சொன்னீங்க. ஆனா வலி எப்படிப்பட்ட வலின்னு தெரிஞ்சுக்கிட்டா என் மனசாவது கொஞ்சம் அமைதியா இருக்கும். அதுக்காக தான் கேக்குறேன்.
ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்படின்னா என் வலியெல்லாம் தெரிஞ்சா உங்கள் மனசு அமைதியாயிடுமா? இது வித்தியாசமாக இருக்கே. ஓகே சொல்கிறேன் கேட்டுக்குங்க. காலையில் என் சித்தி சூடாக காப்பி கொண்டு போய் கொடுத்தனா.
உங்களுக்கு சித்தி இருக்காங்களா?
ம், என்னோட அப்பாவோட இரண்டாவது மனைவி.
ஓ, நல்லவங்களா இல்ல கொடுமைப்படுத்துவாங்களா?
வாட்? நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. குறுக்கு குறுக்கு கேட்டிங்கன்னா நான் அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
சாரி சாரி, சொல்லுங்க சிமி.
எங்கள் சித்தி டிவி பார்த்துட்டு இருந்தாங்களா, காஃபி கப்பை வாங்கினதுனால அவங்க தவறி கீழே விரல்களாக காஃபி சிந்திடுச்சு. அதனால் கோபமான எங்கள் சித்தி வந்து என் கையை பிடிச்சி சூடான காப்பியை உள்ளங்கையில் ஊற்றிட்டாங்க. அதில் கை வெந்து போச்சு. அதான் வேகமாக டைப் செய்ய முடியல. என்னாச்சு, பயந்துட்டீங்களா?
என்ன சிமி சொன்னீங்க? பயந்துட்டேனா? சத்தியமா இதை என்னால ஏத்துக்க முடியலங்க. இன்னொரு காஃபி எடுத்துட்டு வந்து சித்தியோட மூஞ்சில ஊத்த வேண்டியதானே?
எங்கள் சித்தியை பற்றி தெரியாமல் நீங்கள் எப்படி இப்படி பேசலாம்?
இல்ல உங்க சித்தியோட மூஞ்சில ஊத்தி இருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதெல்லாம் ஒரு பொம்பளையா? ச்சே.
அச்சச்சோ, நான்லாம் அப்படி செய்ய மாட்டேன். எனக்கு என் குடும்பம் தான் ரொம்ப முக்கியம்.
ஐயோ இல்ல சிமி, நீங்க எதுவும் டைப்லாம் செய்ய வேணாம், அப்படியே இருங்க. ஐயோ ரொம்ப வலிக்குதாம்மா, சத்தியமா என்னால முடியல சிமி, எனக்கு அழுகையா வருது. உங்க கவிதையும் வார்த்தைகளையும் வச்சு நீங்க எவ்வளோ மென்மையானவங்கன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. உங்களை போய் இப்படி காயப்படுத்தி பார்க்க எப்படிதான் அவங்களுக்கு நினப்பு வந்துச்சோ தெரில. அவங்க மனுஷங்களா இல்லை மிருகமானே தெரியல. நீங்க சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது எங்க அம்மா எவ்வளோதான் இருப்பாங்க தெரியுமா என்கிட்ட. அம்மானா இப்படியும் இருப்பாங்களான்னு இப்போதான் எனக்கு தெரியுது. சிமி இருக்கீங்களா? சிமி அழுவுறீங்களா? வலிக்குதா சிமி?
ஃபஸ்ட்டு டைமாக எனக்குன்னு ஒரு ஆறுதல் சொல்ல ஒரு மனம் இருக்குது. நான் பொண்ணாக பிறந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு யாருமே வந்து என்னோடய கஷ்டத்தை சொல்லி பங்கு போடுறதுக்கு ஆள் இல்லை.
சத்யன் ரொம்ப நல்லவன்.
சிமி, அழுவுறியாம்மா? ஆ, இது உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா இல்லை இது மாதிரி நிறையா நடந்திருக்கா?
ம், என்னோட 7வது வயசுலேருந்தே இதை நான் அனுபவிக்கிறேன். பழகி போச்சு. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பேன். அதனால் வலியெல்லாம் அதிகம் கிடையாது. ஆனால் இந்த 2 மாசமாக தான் சித்தி ரொம்ப கோபமாக இருக்காங்க. அதான் அடிக்கடி இப்படிலாம் நடக்குது.
இந்த சிமிக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. ஏய் ஏய் லூசு நீயே. ஆ, இந்த காலத்துல யாராவது இப்படி இருப்பாங்களா? அதுவும் இத்தனை வருஷமா கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, தாங்கிட்டு இருக்க. சுத்த பைத்தியக்காரத்தனமா இல்ல? ஆ?
அது அப்படிதான் சத்யன், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, மாற்றவும் முடியாது. அந்த காலமும் இல்லை இந்த காலமும் பொண்ணுங்க எப்பயுமே சொந்த வீட்லேயே அகதிகள் தான். ஆணுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு ஆணும் சமம்னு சொல்லிட்டு கொடியெல்லாம் தூக்கிட்டு நிற்க முடியாது. பசங்களுக்கு கிடைக்கிற எல்லாமே பொண்ணுங்களுக்கும் கிடைக்கிறதில்ல. அப்படி கிடைச்சாலும் அது நிலைக்கிறதும் இல்லை. எனக்கு என் அப்பாவோட குடும்ப கௌரவம் தான் ரொம்ப முக்கியம் சத்யன். அதை நான் எப்பயுமே உடைக்க மாட்டேன். எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுவார். அதனால இந்த வலியெல்லாம் நானே தாங்கிக்குவேன். இந்த வலியை தாங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
என்ன நீ சொல்ற? இந்த வலியெல்லாம் தாங்கறதுக்கு இது என்ன முட்டாள்தனமா இருக்குல்ல?
ஆமாம், முட்டாள்தனம் தான். இந்த வலியில் நான் தாங்காமல் வேற யார் தாங்குவா? ஆ, நான் எதிர்த்து நின்னேன்னா எல்லா பிரச்சனையும் எங்கள் அப்பாவுக்கு தான் திரும்பும் தெரியுமா? வார்த்தைகளில் எவ்வளோ பிரச்சனை வரும், அடிதடி வரும். ஆ, எங்கள் அப்பாவும் சித்தியும் சண்டை போட்டுக்கணுமா? அதை நான் வந்து பார்க்கணுமா சொல்லு? எங்கள் அப்பா தாங்க மாட்டார் சத்யன். அதை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாது. அப்பா செஞ்ச ஒரு பாவத்துக்கு நான் தண்டனை ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு வச்சுக்கலாம்.
சத்தியமா எனக்கு புரியல சிமி. எனக்கு உன் குடும்பத்தை பத்தி தெரியணும், கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது எதுக்கு இவனுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்கிற அளவுக்கு அது எதுவும் கிடையாது. நீ முதல்ல போய் காலேஜ் கிளம்பு போ, நேரமாச்சு.
உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நேரடியாகவே சொல்லலாம். காலேஜ் போக இன்னும் 1 மணி நேரம் இருக்கு.
ம்,
சிமிமா, நான் கேட்கறதுக்கு மறைக்காம பதில் சொல்வியா?
அது நீங்கள் கேட்குற விஷயத்த பொறுத்து இருக்கு.
அப்பா தாயே கடவுளே, இனிமே உங்க குடும்ப விஷயத்தை பத்தி நான் கேட்கவே மாட்டேன். இது வேற.
ஆ சரி, கேளுங்க.
சிமி, 2 வாரத்துக்கு முன்னாடி 2 நாள் தொடர்ந்து சேட்டுக்கு வராமே இருந்தீங்களே, அப்பவும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா? நிஜத்தை மட்டும் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
அம்மா, நான் என்னம்மா சொல்கிறது இவங்கிட்ட? அங்கே நடந்தது அத்தனையுமே நேரில் பார்த்த மாதிரியே கேட்குறான். நான் என்ன சொல்ல முடியும்? நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ம்.
சிமி, என்னம்மா ஆச்சு? என்ன பண்ணாங்க? இதே போல் ஏதாவது வழியா, இல்லை இதை விட ரொம்ப அதிகமாக? 2 நாளாக தொடர்ந்து ஆஃபீஸ் வராமல் இருந்தியே சிமி, அதான் என்னால் கேட்காம இருக்க முடியல. நீ மன்னிச்சிருமா.
சத்யன், அதை பற்றி நான் எப்படி சொல்கிறது?
அது இதை விட ரொம்ப பெருசு.
என்னாச்சு சிமிமா? கஷ்டப்படாம சொல்லு, என்னைய ஒரு ஃப்ரெண்டா நினைச்சி.
ஏய் சிமி, நான் உன்னை என்னடி பண்ண சொன்னேன்? என்ன போய் வெளியே நின்று எவங்கிட்டடி பேசிட்டு வந்த? சித்தி, நான் யார்கிட்டயும் போய் பேசல. அப்புறம் எவன் இப்ப வீட்டு வாசல்ல நின்னவன்? சித்தி, அது ரீத்துவோட ஃப்ரெண்டா, ரீத்துவை கேட்டு வந்திருந்தான். அவ இல்லை, வெளியே காலேஜ் போயிருக்கான்னு சொன்னேன் சித்தி, வேற எதுவும் இல்லை சித்தி. நான் உன்னை என்னடி சொன்னேன்? என் சேலையெல்லாம் அயன் பண்ணி வைன்னு சொன்னேனா இல்லையா? ஆ, அப்படியே அயன் பாக்ஸை வச்சுட்டு வெளியே போயிட்டு வந்துட்டியே, இப்போ என் சேலை வந்து பொசுங்கிருச்சு. இல்லை சித்தி, நான் அயன் பாக்ஸை தனியாக எடுத்து வச்சுட்டு தான் போனேன். புடவை பொசுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏண்டி என் சேலையை பொசிக்கிட்டு வெளியே போய் எந்த மாப்பிள்ளைகிட்டே கதை பேசிட்டு வர, இன்னும் பொய் வேற. உன்னையெல்லாம் இப்படியே விட்டா நீ சரிப்பட மாட்டடி. ஆ, நான் அட்டி வச்சாதான் நீ சரிப்படுவ. சித்தி, சத்தியமா நான் எதுவும் பண்ணல சித்தி. அயன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்தேன். அந்த மாதிரி எப்படி ஆனிச்சுன்னு எனக்கு தெரியாது சித்தி. எப்படி உனக்கு தெரியும்? எப்படி தெரியும்? நல்லா மினுக்கிக்கிட்டு போய் மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டு வரியே, அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? சித்தி வேணா சித்தி, நான் ஒன்றும் பண்ணல சித்தி, அடிக்காதீங்க சித்தி. உனக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாதுடி, நாலு வச்சாதான் தெரியும். உன்னால தானே உங்க அப்பனுக்கும் எனக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை. சித்தி வலிக்குது சித்தி, சித்தி வலிக்குது சித்தி, வேணாம் சித்தி. இந்த கால் தானே ஆம்பளைங்களை பார்க்க போகுது. வாங்கு வாங்கு, நல்லா வாங்கு. சித்தி கால் நடக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது. அதுக்கு தானே அடிச்சது. பொய்யா சொல்ற பொய். செய்யற வேலையை விட்டுட்டு நீ ஒரு வேலையை பாப்பியா? நான் என்ன சொல்லணும் அதை தான் செய்யணும். வந்து கூப்பிடுறாங்கன்னா நீ என்கிட்ட சொல்லிட்டுல போயிருக்கணும். சொல்லாம நீ பாட்டுக்கு அயன் பாக்ஸ் என் புடவையில வச்சு இப்ப தீச்சுப்பிட்ட. ஆ, அந்த புடவையோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியும்டி நீ யார்கிட்ட போய் பேசுனேன்னு. அயன் பாக்ஸ் எடுத்து புடவையில வச்சதே நான் தான். உன்னை அடிக்கணும்ல, அதுக்கான வழி எனக்கு வேண்டாம். இது நல்ல வழி, அதனால தான் உன்னை வெளுத்து எடுத்துட்டேன். இனிமேல் அடிக்கடி உன்னைய போட்டு அடிச்சாதான் எனக்கு சரிப்படும். நான் ஒன்றுமே பண்ணலை. நான் அயன் பாக்ஸ் வந்து புடவையிலே வைக்கல. ஆனால் இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
சிமி, என்னாச்சுமா? என்ன பதிலே வரல?
அது ஒன்றும் இல்லை சத்தியன், சித்தியோட புடவையில அயன் பாக்ஸ் போட்டு பொசுங்கிருச்சு, அதனால அடிச்சிட்டாங்க.
அப்படியா? எதால அடிச்சாங்க?
வீடு துடைக்கிற குச்சிலலாம் எப்பயுமே அடிப்பாங்க. அன்னைக்கு பேட்டு குச்சியில் அடிச்சிட்டாங்க. என்னாச்சு சத்தியன், பதிலே காணோம். அது ஸ்டீல் ஸ்டிக்கு மாதிரி தான் இருந்துச்சு, கால் முட்டியிலே அடிச்சிட்டாங்களா, அதனால் பயங்கர வலி, நடக்க முடியல. அதான் 2 நாள் ஆஃபீஸுக்கு லீவு போட்டுட்டேன்.
சரி சிமி, நீ கிளம்பு, நாளைக்கு பேசுவோம்.
ம் சரி. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கவிதையே கேட்கலையே.
ம், மறந்துட்டேம்மா. நீ கவிதையை பதிவு செஞ்சிரு, நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்து படிச்சுக்கிறேன். ஓகே, பாய் சிமி.
சச்சோ, சத்தியனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாட்டேக்கு. அவருக்கு ரொம்ப வலிக்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோமோ என்னமோ தெரியல. ஆனாலும் எனக்கு ஏன் அவர்கிட்ட மட்டும் இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கு உரிமை வருதுன்னு என்னன்னு எனக்கு புரியல. எங்கள் அம்மாவோட ஆறுதல் மாதிரியே இருக்குது சத்தியனோட பேச்சு எல்லாமே. சரி, நம்ம கவிதையை மட்டும் எழுதிட்டு கிளம்பலாம். அம்மா, நாம் பிரிந்த நாள் முதல் என்னை காணும் எல்லாவற்றிலும் உன்னையே தேடுகிறேன். நீ காணும் அனைத்திலும் நான் தெரிகிறேன் அம்மா. சத்தியன் இன்னும் ஆன்லைனில் இருக்க மாதிரி இருக்கே. அவர்கிட்ட இருந்து லைக் ஏதாவது வருமா?
நல்லா இருக்கு சிமி.
என்ன எப்போ பார்த்தாலும் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேள்வி கேட்பான். இப்போ கேள்வி எதுவும் கேட்காம நல்லா இருக்குன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டான். என்ன திடீர்னு அவங்ககிட்ட இருந்து ஒரு மெயில் வருது?
அன்பு சிமி, நான் சொல்ல வந்ததை மெல்ல மெயிலில் தான் சரியானது என்று சொல்கிறேன். சிமி, உனது துயர் கேட்டு என் இதயம் கண்ணீர் வடிப்பது நிஜம். நான் வாழும் வாழ்வில் இப்படியெல்லாம் அறிந்ததும் இல்லை, தெரிந்ததும் இல்லை. உனக்கு ஆறுதல் கூற வார்த்தைகளும் என்னிடத்தில் இல்லை. ஆனால் உன்னோட கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு ஒரு வழி என்னால் சொல்ல முடியும் சிமி. நீ இப்படியே மனசுக்குள்ள புதைச்சி வச்சா அது ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு மாதிரி மனசுல ரொம்ப கஷ்டமா அழுத்தமா ஏற்பட்டுரும். ரொம்ப டிப்ரெஷனாக ஆயிரும். அதனால நீ அப்படி வரதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, உனக்கு நடந்த எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரெண்டா என்னை நீ நினைச்ச அப்படின்னா என்கிட்ட வந்து என்னடா இப்படி கேட்குறான்னு சொல்லி நினைக்காத. என்கிட்ட நீ சொல்லு. உன்னோட நண்பனா என்னை நினச்சிக்க. என் தோள் உனக்கு எப்பயுமே தோள் கொடுக்கும். உன்னோட குடும்ப விஷயம் எனக்கு தேவையில்லாத விஷயந்தான். நான் அது எனக்கு சொல்லி ஆகணும்லாம் சொல்லலை. ஆனால் உன்னோட மனசில் இருக்கிற பாரம் எப்படி தீரும்? யார்கிட்டயாவது சொன்னாதானே அது தீரும். என்கிட்ட சொல்லி அழு. நான் உன்னோட தோழனாக இருப்பேன் எப்பயுமே. இரும்பா கணக்கும் உன் இதயம் துரும்பாக மிதக்கும். சேட்டில் உன்னால் சொல்ல முடியலனா மெயில்லையாவது சொல்லு சிமி, நான் சொன்னதுக்கு பதில. உனது வலிகளை சுமக்க காத்திருக்கும் உன் நண்பன் சத்தியன்.
என்னோட கஷ்டத்தை தாங்கிறதுக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னோட அம்மாவோட இன்னொரு உருவம் தான் இவன். எங்கள் அம்மா கனவுல வந்த மாதிரி இவன் தான் அந்த விடியலாக இருப்பானா என்னன்னு தெரியல. வேண்டாம், நம்ம அழுவுறது எதுவும் அவனுக்கு தெரிய வேணாம்.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
ஏய் சிமி, என்ன வீட்டுக்கு போகலையா? அம்மா என்ன இங்க நின்னு அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு? இல்லை இல்லை தென்றல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வேற ஒன்றும் இல்லை. கிளம்பணும். எங்க நீ கிளம்பலையா? ஏய் என்ன இல்லை இல்லைங்கிற, கண்ணுல தார தாரையா தண்ணி ஊத்துது, இல்லை இல்லைங்கிற. இதோ பாரு, நார்மல் ஆயிட்டேன். இந்த ஆஃபீஸ்லேருந்து கிளம்பணும். மனசு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு, அதான், வேற ஒன்றும் இல்லை. சிமி, என்கிட்ட மறைக்காத, என்ன விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்லு. நீ இந்த மாதிரிலாம் ஆள் கிடையாதே, அழுவுற ஆளும் கிடையாது, என்ன ஆச்சுமா? இல்லை தென்றல், கையில் எங்கள் சித்தி சுடுட்டீயை வந்து ஊற்றிட்டாங்க, அது ஒரு மாதிரி ரொம்ப வெந்துருச்சு. என்ன சுடுட்டீயை ஊற்றிட்டாங்களா? அவளாம் பொம்பளையாவே? வாயை திறந்து கேளுடின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன். கேட்டா குடும்ப சூழ்நிலை, எங்க அப்பா அவருக்கோசரம் தான் நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆயிடுச்சா? போன வாரம் என்னன்னா பேட்ல அடி வாங்கிட்டு வந்து நின்னேன், இப்போ என்னன்னா சுருட்டியை கையில ஊத்திட்டாங்கன்னு சொல்ற. இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா கத்தி எடுத்து வயிற்றுல சொருவிட்டாங்க, போனா போது எங்க சித்தி தானே அப்படின்னு வந்து சொல்லுவியா? என்னடி பண்றது, அந்த மாதிரி ஒரு நிலமை வந்தாலும் அதையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் பிறந்திருக்கிறதே அந்த மாதிரி தானே பிறந்திருக்கேன், பாவப்பட்ட ஜென்மமாக பிறந்துட்டேன். நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நீ சொல்கிற மாதிரி எனக்கும் ரொம்ப கோபமெல்லாம் வந்திருக்கு. என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா இப்படி இருக்காரே, எதையும் அந்த அளவுக்கு எதிர்த்து பேச முடியாத இருக்காரேன்னு சொல்லிட்டு எனக்கு கோபமெல்லாம் வந்திருக்கு, எதுக்கு என்னை பெற்றுக்கிட்டாரு அப்படின்னு. ஆனால் எங்கள் அம்மா மேலே இருக்கிற காதல்னால தான் சித்திக்கிட்ட இருந்து விலகி இருக்கும் போது அப்படின்னு ஒரு டைம் சொல்லிட்டு இருந்தார். அதனால அதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரிதாண்டி, அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பியா? சரி, எல்லாம் நடந்தும் வந்து நீ அழுவாத ஆளாச்சே, இன்னைக்கு என்ன அழுதுகிட்டு நிக்கிற? ரொம்ப வலியா இருக்கா என்ன? இல்லடி, கையில் ஊத்துனது கூட எனக்கு அந்த அளவுக்கு வலி இல்லை. அதான் என் ஃப்ரெண்டு மெயிலில் பேசுவேன்ல சத்தியன், அவன்கிட்ட சொன்னேன். அவன் எனக்கொசரம் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது மெயில் பண்ணான். அதான் எனக்குன்னு துடிக்க ஒரு இதயம் இருக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சு அழுதுகிட்டு இருக்கேன். ஓ யாரு? நான் கூட கேட்டனே, என்ன மெயில் பண்ண உனக்கு என்ன கெட்டா போயிடுவேனு, அந்த பையனா? அவன் பேர் சத்தியனா? ஆஹா, உனக்கோசரம் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகிறானா? கதை நல்லா இருக்கே, அப்புறம் மேல சொல்லு. சீ வாய மூடு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவன் என்கிட்ட என்னையோட பேசி 100வது நாள் ஆகுதான். அதனால வந்துட்டு எனக்கு 100 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். ஏன் மெயில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏதாவது ரொம்ப வேலை பிஸியான்னு கேட்டான். இல்லை இந்த மாதிரின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுலேருந்து அவன் ரொம்ப கஷ்டமாயிட்டான். ரொம்ப அழுகுற மாதிரி சிம்பிள் போடுறது, ரொம்ப ஃபீல் பண்ண பேச ஆரம்பிச்சிட்டான். அதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. எனக்கோசரம்லாம் ஆள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு.
நீ ஏண்டி உன்னை அவ்வளோதான் நினச்சிக்கிற? நான் தான் சொல்கிறேன்ல, உன் அழகுக்கு ஈடுனே கிடையாது தெரியுமா? உன் சித்தி பொண்ணு அவளாம் ஒரு ஆளா? ஆ, நீ ஆல்ரெடி தூக்கி எறிஞ்சிட்டு சாதாரணமாக இருக்கலாம், ஒரு ஹாஸ்டலில் ரூம் எடுத்து கூட இருக்கலாம், இல்லையா உங்கள் அப்பா வீட்டு இருக்க முடியும்னா அவரு கூடயா சேர்ந்து நீ இருக்கலாம். நீ இப்படிலாம் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இந்த வயசுலேயே இருக்கணும்னு சொல்லி என்ன அவசியம் சொல்லு? ஆனால் நான் சொன்னால் உனக்கு வந்து கெட்டவளாக இருப்பேன், கோபக்காரியாக இருப்பேன். ஆ, இன்னைக்கு புது ஃப்ரெண்டு வந்த வாட்டி அவங்க கிட்டலாம் முதல்ல போய் சொல்கிற, என்கிட்ட இந்த விஷயத்தை நீ சொன்னியா? சொல்லவே இல்லை பத்தியா?
ஏய் இல்லடி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மெயில் பண்ணியிருந்தான், என்ன வழியான்னு சொல்லி கேட்டான், அதனால நான் பதில் சொல்லியிருந்தேன். இல்லைன்னா நான் என்ன சொல்கிறதுக்கு? இல்லைன்னா நான் அந்த அந்த வழி கூட இல்லை அப்படின்னா நான் அதை கூட சொல்லியிருக்க மாட்டேன். என்கிட்ட ரொம்ப உரிமையாக பேசினானா, சரி நமக்கோசரம் ஒருத்தவங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். அதுக்குள்ளே நீ வேற கோவிச்சுக்குவியா? கோவிச்சுக்காத.
சீ சீ, நான் கோச்சிக்கலாம் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், அவ்வளவுதான்.
சரி என்ன உன் ஆள் கூட ஏதோ 2-3 நாளாக பேசுறது இல்லையாமே, அவன் வேற என்கிட்ட வந்து புலம்புனா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்னாச்சு? என் கதையே சொல்லிட்டு இருக்கனே, உன் கதை என்னாச்சு?
ஓ, அவன் வாங்கிட்ட வேற வந்து சொன்னானா? ஆமாம், நான் பேசாமலாம் இல்லை, அவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு தானே இருந்தேன். அவன் ஏன் அப்படி வந்து சொன்னான்?
தெரியல, அவன் ஏதோ கிஃப்ட்டு கொடுத்தானோ, அதுக்கு முன்னாடி ஏதோ 2-3 வார்த்தைகள் சொல்லிட்டானோ, அதுலேருந்து ஒரு மாதிரி சரியாக பேச மாட்டேறியான்.
ஏன் அந்த 2-3 வார்த்தை என்னன்னு நீ கேட்கலையா?
கேட்டேன், அவன் சொல்லலை, போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்டே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஏய் அது ஒன்றும் இல்லைப்பா, அவன் எனக்கு பிரேஸ்லெட் மாதிரி ஒரு வாட்சி மோதிரமும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதாவது எப்படின்னா ரெண்டையும் வந்து மாற்றி போட்டுக்கலாம், வாட்சாவும் போட்டுக்கலாம் மோதிரமாகவும் மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னா, நைட் ஷோக்கு 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன் வா போகலான்னு சொல்லி கூப்பிட்டான். அதான் கோவப்பட்டு திட்டிட்டேன்.
ஓ இது வேறயா?
அப்புறம் தான் தெரியும், இல்லை இல்லை நான் சும்மா சொன்னேன், திட்டின வாட்டி சொல்கிறான், நான் சும்மா தான் விளையாட்டுக்கு சொன்னேன், நீ என்ன சொல்லுவேன்னு பார்க்கலான்னு, அதுக்குன்னு சொல்லி நான் தான் கேட்டேன் அப்படின்னு. எனக்கு பயங்கர கோபம், தேவையில்லாத இதெல்லாம் என்ன வேலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிச்சி கத்திட்டேன். அதனால கொஞ்சம் சரி திட்டிட்டோமே, கொஞ்சம் தள்ளி இருந்தால் தான் அவன் திருந்துவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சை வந்து கம்மி பண்ணிட்டேன்.
ஏய் அவன் தான் விளையாட்டுக்கு சொன்னான்னு சொல்லிட்டான்ல, விடு. 2 பேரும் லவ் பண்ணுறீங்க, இதில் என்ன உனக்கு சண்டை? அதெல்லாம் விடு, அவன் தான் சும்மா சொன்னான்னு சொல்லிட்டான்ல. கூட்டிகிட்டு போயிருந்தா நீ இவ்வளோ கோவப்படுறது நியாயம் இருக்குது, அவன் சும்மான்னு சொல்லிட்டான், விடு.
சரி இதெல்லாம் போட்டும், உங்கள் வீட்டில் கேட்டியா நான் டூர் சொன்னனே?
எங்கடி இதுக்கே தான் இவ்வளோ பஞ்சாயத்து, நான் இன்னும் கேட்கல, பார்க்குறேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முடிஞ்சா வரேன், இல்லைன்னா நீங்களாம் போயிட்டு வாங்க.
நீ வராத டூருக்கு அப்படி ஒன்றும் நான் போகணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. என்ன ஏதுன்னு வீட்டில் கேட்டுட்டு நாளைக்கு வந்து சொல்லு.
சரிடி, அப்பா எப்படி இப்போ நான் போகிறதுக்குள்ளே வந்துடுவார். வந்த வாட்டி அப்பாட்ட கேட்டுட்டு, மெயின் விஷயமே சித்திகிட்ட கேட்குறது தான். எப்படி கேட்குறதுன்னு தெரியல. கேட்டு பார்க்குறேன், என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆ சரி சரி. ஆமாம், நீ இப்போ அந்த பையன்கிட்ட பேசுறியே, பேச்சுவார்த்தைலாம் எப்படி இருக்கு?
ஒன்றும் தப்பாக தெரியல. பேசின வரையிலும் ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்கான். எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியல.
சரி சரி, நல்லா பேசுனா சரிதான்.
சரி வா போகலாம், கிளம்பலாம், டைம் வேற ஆகுது.
இது தண்ணீர் ஊற்றியால் தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமலும் என்று சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது, குளிருது, உயிர் குளிருது, காதல் உறவாடி. நகருது, நகருது, ஒரு விரல் நகருது, மோட்ச வழி தேடி. கடலரை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. போர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. குளிருது, குளிருது, உயிர் குளிருது. தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமலும் என்று சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது, குளிருது, உயிர் குளிருது, காதல் உறவாடி. நகருது, நகருது, ஒரு விரல் நகருது, மோட்ச வழி தேடி. கடலரை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. போர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை.